இவர் அஹ், சந்திர மண்டலத்துக்கு போகல. இவர் தான்
ஹனிமூனுக்கு வந்தேன், ஹனிமூன்.
இவர் நம்மட ஃபா ஃபார்மில் இவர் சுதா இவர் பேர். இவர் ஒரு பயோடைனாமிக் ஃபார்மர் அண்டா உயிராற்றல் விவசாயம் என்று சொல்கிறது ஆங்கிலத்தில்.
ஆ
இவர் ஒரு நம்மாழ்வார்ன்ற மாணவர். அது சம்மந்தமாக நான் பிறகு சொல்கிறேன். எங்களோட பண்ணையில் வந்து முழுக்க ப பீ வந்து அவர் தான் வச்சிருக்கிறார். நான் ஒன்றும் பார்க்குறேன் இல்லை. அவருக்கு இது- இது துறைசார் வல்லுனர். இந்த துறை சார்ந்து வல்லுனர். அவர் ஊர்லேயும் எங்கேயும் வந்து அது சம்மந்தமாக எல்லாம் படித்து அது அஹ், செய்திருக்கிறார். அஹ், சுதா, இந்த நீங்கள் இது இந்த உடுப்பெல்லாம் போட்டிருக்கிறீங்க, அங்கே ஊர்ல எல்லாம் கையால் பிடிக்கிறாங்கல்ல?
ஆ, அது என்னென்னா நாங்கள் ஊரில் இருக்கிற வந்து எங்களோட நாட்டு தேனி.
ஆ
ஆனால் எங்களோட இந்த தேனி வந்து கார்னோலியன் என்ற பிரீட்.
ஆ
இது வந்து இத்தாலியன் தேனியும் ஆப்பிரிக்கன் தேனியின் மிக்ஸ் பிரீட்.
ஆ
ஆப்பிரிக்கன் தேனி வந்து சரியான ஒரு மோ மூர்க்கத்தனமாக தாக்குற தேனி.
ஓ சரி சரி.
எங்களோட மலை தேனி என்று சொல்லுவாங்களா, அங்கே இந்த பெரிய டவர்கள் காட்டி ஆக்களை எல்லாம் கலைச்சி குத்துமுன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ, ஓ அது ஆ
அப்படி ஒரு டைப் தேனி. அதையும் இத்தாலியன் தேனியையும் க்ராஸ் ப்ரீட் பண்ணி தான் இந்த கார்னோலியன் என்ற பிரீட் உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆ, ஆ, அந்த ரெண்டையும் வந்து இ- அ, ஓ, ஆம், அதாவது ஆ, கலப்பு கலப்பு சேர்க்கை.
கிளப்பிச்சிருக்காங்க.
ஆ.
ஏனென்றால் இந்த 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 வெஸ்டர்ன் பீயை வந்து வெராமைஸ் என்ற ஒரு உண்ணி தொட்டு ஒன்று இருக்குது.
ஓ சரி சரி.
அந்த உண்ணி தொட்டுக்கு இத்தாலியன் தேனி வந்து கூடுதலாக அடிபடுது, தாக்கப்படுது.
ஓ சரி சரி. ஆ
இந்த கார்னோலியன் பிரெட் பிரீட் வந்து அந்த உண்ணி தொட்டிலேருந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கக்கூடியவை. ஏனென்றால் அந்த ஆப்பிரிக்கன் பீயில் வந்து உண்ணி தொட்டு வராது.
வராதாம்மா?
ஏன்னா அது சரியான மூர்க்கத்தனமானது வராது.
ரைட் ரைட். ஆ
அதையும் இதையும் ப்ரீட் பண்ணுறதுனால
ஆ
இதில் வந்து கொஞ்சம் அந்த உண்ணி தொட்டு தன்மை கல குறைவு,
கலப்பு சேர்க்கையால் கொஞ்சம் இதுக்கு ஒரு அதாவது ஒரு எதிர்ப்பு சக்தி கூட இருக்கு.
எதிர்ப்பு சக்தி கூட இருக்குது.
கூட இருக்கு. ரைட் சரி.
அதால் வந்து நாங்கள் இந்த ப்ரீட்டை தெரிஞ்சிருக்கிறோம். இந்த ப்ரீட் வந்து என்னென்னா சில நேரம் அந்த ஆப்பிரிக்கன்ற குணத்தையும் காட்டும்.
ஆ ம்
நாங்கள் வேலை அதுக்கு கொஞ்சம் சின்ன டிஸ்டர்ப் ஆயிடுச்சுண்டா கண்டபடி அடிக்கும்.
ஓ சரி சரியா. கடிக்கும், அக்ரெசிவாக வருமா? ஆ இது போட்டிருக்கிறீங்க.
அதால் இந்த உடுப்பு.
ஆ அப்போ
அப்புறம் நாளைக்கு வேலைக்கு போகணுமல்லோ, குத்து வாங்கி போட்டு.
ஆ அப்போ இப்போ இங்கே என்ன நடக்குது? இதில் ரெண்டு பட்டி இருக்குது, அங்கே ஊறிப்பட்ட பட்டியல் இருக்குது.
இப்போ
ஆ இதில் என்ன ரெண்டு பட்டி இருக்கு?
இது இதுன்றது வந்து நாங்கள் நாங்கள் மட்டும் இந்த ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் வச்சுருக்கோம், காட்டுக்குள்ளே முழுக்க காடு எல்லாம் இயற்கை சூழல் எல்லாம் இருக்கும் இடத்துலேருந்து.
ஆ முழுக்க என்ன? ஆ ஆ அப்போ அங்கே இந்த நாவல் தேன் என்று சொல்லி சொல்கிறது இருக்குல்ல?
அதில் அது ஊருக்குள்ளே நாவல் மரங்கள் இதுகளுக்கு
ஓ அப்போ இது இதில் அந்த காட்டு இது இருக்குல்ல, கிரேப்ஸ்.
இது கிரேப்ஸ் இருக்குது.
ஓ அப்போ இந்த தேன் தனி எடுக்கல?
இதை இல்லை, இது வந்து என்னென்னா இந்த ப்ரீடுகளில் ஒரு இது என்னென்னா எது மெஜாரிட்டியாக பூத்திருக்கோ அந்த பூக்களில் இருந்து தான் கூடுதலாக எடுக்கும் இது.
நான் எடுக்க வேணுமா?
ஆனால் ஓ ஆனால் இந்த இது காட்டுக்கு இருக்கிறதால இதுக்கு இருக்கிற எல்லா மரங்கள், மூலிகைகள், கொடிகள், செடிகள் எல்லாத்துல இருந்து பல்வேறு வகையான தாவரங்கள்லேருந்து தேன் எடுக்கும்.
ஆக கூட இது பூத்து இருக்குதோ அதில் என்ன எடுப்பினோம்? ஆ தேன் எடுக்கணும்.
அதால் இந்த தேன் வந்து கூடிய எல்லா தாவரத்தின் மருத்துவ குணமும் இருக்கும், நியூட்ரிஷன்களும் இருக்கும்.
ஆ, இப்போ கனடா என்ன, கனடாவில் வந்து தேன் வந்து சரியான விலை வந்து குறைவு என்ன அஹ், மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது.
ஆ அப்படி
ஆனால் இப்போ சைனாவில இருந்து எல்லாம் வந்து சும்மா அங்கே சீனி பானியை கரைச்சி வச்சு போட்டு தேனியை
இப்போ இப்போ லேப்லேயே தேன் தேன் டேஸ்ட்டோடய அந்த இதோடய லேப்லேயே தேன் செய்கிறாங்க.
லேப்லேயே செய்கிறாங்க. ஆனால் அந்த கனடாவில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி உங்களை மாதிரி சின்ன ஆட்கள், அதாவது நான் ஊர்லேருந்து கொண்டு வராத இங்கே கொண்டு ஆட்களை சொல்ல இல்லை, இங்கே கொண்டு வர்றதுக்கு ஒரு தடையும் இருக்குது, நான் இங்கே ஒரு இங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு.
ஆ ஆ இருக்கு.
அஹ், மற்றது இங்கே வந்து குறைஞ்ச காசுல அப்படி நல்ல தேன் எடுக்கலாமே, என்ன மக்களுக்கு அது தெரியல என்ன.
இங்கே வந்து இங்கே வந்து இப்போ நாங்கள் கடைகளில் வாங்குறத விட நாட்டுப்புறங்களில் இப்படி கண்ட்ரி சைட்டுக்கு போனால் அந்த பீ கீப்பர்ஸ் அதுவும் வந்து இங்கே கொமர்ஷியலுக்காக பீ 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 கீப்பிங் செய்கிறாங்க.
அஹ், ஆ ஆ ஓ
அவங்கள்ட்ட போகக்கூடாது. அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு பீயை வச்சுக்கொண்டு சீனி பானி அதில் கரைச்சி வச்சு ப்ரொடக்ஷனை கூட்டுறதுக்காக செய்கிறாங்க.
ஆ சரி சரி. ஆ
அவங்கள ஒவ்வொரு கிழமையும் வந்து ஒரு கொலனிலேருந்து இரு இருபது கிலோ இருபது கிலோ எடுத்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி மற்றதுகளை வச்சு செய்வாங்க.
செய்வாங்க. ஆ
இப்போ நாங்கள் வந்து எங்களோட இதே வந்து பயோடைனமிக் என்ன இயற்கை விவசாயம், இயற்கை தான் சூழல்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் எங்களுக்கு அது ஒத்து வராது.
ஆ மக்களை இந்த பயோடைனாமிக் சம்மந்தமாக அது நான் உயிராற்றல் விவசாயம் அது சம்மந்தமாக சுதாட்ட பிறகு கேட்போம். அது ஒரு தனி சாப்டர். ஆனால் இது வ- வந்து போகிறபடியாக அதை நான் சொன்னேன். நான் ஆ சொல்லுங்கள்.
மற்ற இது இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் தேனியை வச்சுருக்கோம். உங்களுக்கு இது தெரியுமா? அதில் பெரிய மேவில் ட்ரீல மேலே பொந்துல தேனி இருக்குது.
ஓ பொந்து பொந்து ஓ ஊரில் ஓ ஓ ஓ நேட்டிவ் பிரீடு என்ன அது நேட்டிவ் பிரீட்.
தேனி ஓ பொந்துல தேனி இருக்குது. அது நான் இங்கே நேட்டிவ் பி, இங்கே நேட்டிவ் பிரீட்.
ஓ ஆ
ஏனெண்டா அதால் இந்த சூழல் வந்து தேனிக்கு உகந்த சூழல்.
ஓ, அந்த சூழலா.
அது ஒன்று இது காலங்காலமாக இருக்குது.
ஓ அப்போ இந்த தே- தே இங்கே அதாவது எனக்கு இப்ப அதாவது சும்மா எலாபரேட் பண்ணுறதுக்காண்டி கேட்குறேன்.
அவ உகந்
இங்கே வந்து இப்போ செவ்விந்தியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ம, இந்த நாட்டினுடைய இன்ஹெரிட்டன்ஸ் அந்த வ- ம- மக்கள் இருக்கணும்ல நேட்டி ஓ அவையில் வந்து இருந்த காலத்திலேயே வந்து கட்டாயம் தேனியல் எல்லாம் இருந்திருக்கும் என்ன, நிறைய வேறு வேறு வித்தியாசமான தேனியல் எல்லாம் இருந்திருக்கும் என்ன.
ஆ நேட்டிவ் பீப்புளோ ஆ இருந்திருக்கு.
அப்போ ஐரோப்பாவில இருந்து கொண்டு வந்த தேனியலை விட அவங்களும் வச்சிருப்பாங்கல்ல.
அதுதான் அந்த ட்ரீல இருக்கிற நேட்டிவ் தேனி தான்.
ஆ, அந்த ட்ரீ ஆ ஆ, அந்த தே- இந்த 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 கனடாவுக்குரிய தேனி என்ன.
ஆ ஓ
அப்போ இதை காட்டுங்க என்ன நடக்குது ஆப்ரேஷன்.
ஆ அதோட நாங்களும் இதுக்குள்ள வச்சிருக்கோம், காட்டுக்குள்ளே வச்சிருக்கோம்னா அவைக்கு உகந்த சூழல் எல்லாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியம்தான்.
இதுல என்னது ரெண்டு பட்டி வ- உகந்த சூழலா.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உண்டுன்னது
அப்போ ஆ, சிவபெருமாண்ட காலத்திலேயே வச்சிருக்கிறீங்களா?
அது அது இந்த இயற்கை சூழலே வச்சுக்கோம். நாங்கள் இங்கே வச்சுக்கலாம் ப்ரீடிங் ப்ரீடிங் இது சொல்கிறது இந்த கூடுதலாக சொல்கிறது ரீசோர்ஸ் டைப் வந்து இது வந்து ப்ரீட் பண்ணுறது.
ப்ரீடிங். ஆ ஓ ஓ ஆ ரைட் ரைட்.
இதுக்குள்ள
அதாவது நீங்கள் ஒரு ராணி தேனியை மற்றதுல இருந்து பிரித்து பிரித்து ஒவ்வொரு ஒரு அஹ், இந்த கொலனின்னு சொல்கிறது என்ன கொலனி அப்போ ஓ கொலனி டெவலப் பண்ணுறது அது.
கொலோனியலோ கொல கொலனி டெவலப். இதில் வந்து இது இது நார்மலாக வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹை வேண்டா, இந்த ஒரு கூட்டுல ஒரு கொலனி தான் இருக்கும்.
அஹ், ஆ இருக்குமா? சரி சரி. ஆ
ஆனால் இது எங்களுக்கு ஒரு கூட்டுல ரெண்டு கொலனி இருக்கும்.
ஓ சரி சரி. ஆ அதை பிரித்து எடுப்பீங்களா அப்புறம்?
ஓ ஒரு கூட்டுல ஓ
இவையெல்லாம் வரி நம்ம என்ன எனக்கு நான் இதை உடுப்பு போடையில எனக்கு குத்த போதும்.
இல்லை இல்லை அது என்ன நாங்கள் என்ன கை வைக்கல தானே.
ஆ இங்க வேற நிறைய வந்து ஆக்டிவிட்டி நடக்குது என்ன, நிறைய தேன் கொண்டு வரீனமா மா என்ன அந்த நெக்டர்.
இப்போ என்ன இப்போ இந்த கோல்டன் ரோட்டாண்ட இந்த மஞ்சள் பூ பூத்து இருக்கு
ஓ ஓ இல்லை அங்கே சோப்பு பூ எல்லாம் பூத்துருக்குல்ல.
பூத்து இருக்கு. இந்த இதுதான் கோல்டன் ரோட்.
ஓ அருமையா நல்ல வடிவாக இருக்கு என்ன. ஓ
இதுதான் இந்த season ending season, flower ending season.
ah ஓ ரைட் ரைட்.
இந்த தேன் தான் ப்ரௌன், டார்க் ப்ரௌன் கலராக வர.
ஓ டார்க் ப்ரௌன் கலராக வரதோ. ஆ
அங்கே அந்த மரத்தில் பாருங்க, நல்ல கிரேப்ஸ் எக்கச்சக்கமாக மேபிளில் காய்ச்சி கிடக்கு.
ஓ சரி சரி.
ஆ அந்த மேபிள் மேலே படர்ந்து படர்ந்து வந்து.
ஓ மேன் ஓ இந்த மேப்பிள் ட்ரீல அங்கால மேலே போயிருக்கு என்ன, படர்ந்து காய்ச்சிருக்கு. ஓகே, அப்போ இங்காலே இருக்கா காட்டுங்க ஒருக்கா காட்டிட்டு அங்கே.
ஓ ஓ இது இது எங்களோட ரெண்டு இது வந்து நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிட்டு வெளியே வச்சிருக்கோம்.
ம்
மற்றது இதுக்குள்ள இருக்குது.
ம்
இதுக்குள்ள எங்களோட
அப்போ இதுக்குள்ள கரடி வராதா சார்?
கரடி நம்மளை மாரி வரப்போதா இது கரடிக்கு பாதுகாப்புக்கு சொல்லத்தான் வேணும்.
ம் நீங்கள் நீங்கள் பயப்படுத்தின அப்புறம் நானும் இப்போ ஷூவோட தெரிகிறேன் இருக்க பாம்பு நிற்குதுண்டு. ஆ வா ஓ இங்கே பெரிய ஆக்டிவிட்டியெல்லாம் நடக்குது என்ன.
இந்த
உதவி என்ன கடிச்சு போடும் ஐயா, நான் போகிறேன், என்ன பயமாக இருக்கு.
கொஞ்சம் தள்ளி நிற்க அப்படி.
சரி மக்களை நன்றி வணக்கம். வேறு அப்புறம் தேன் எடுக்கும் போது போடுவார், வீடியோலாம் போடுறேன்.
தேனி குத்துறது கேன்சர் வராதான், மற்ற ஆர்த்ரைட்டிஸ் போன்ற கண்ண நோய்களுக்கு மருந்து வைத்தியம் இது நடக்குது.
இதுதான். ம் இவரும் நம்மாழ்வாருடைய மாணவன் என்ன மாதிரி தான் அவர் கணக்கு விஷயங்கள்லாம் என்னை விட அதிகமாக சொல்லுவார்.
தேனி
இப்போ இந்த தேனி வந்து குத்துறது வந்து ஒரு ஓ நல்ல கிரேப்ஸ் எல்லாம் வந்துருக்கு.
இந்த கிரேப்ஸை பாருங்க.
ம் அதாவது எங்களுக்கு ஒரு புற்றுநோயை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக பாவிக்கணும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய சிகிச்சை செய்யணும் என்ன சொல்றா.
ஓ
நன்றி மக்களே, வணக்கம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். வாழ்தல் இனிது நாமார்க்கும் கூடியல்லோ நம்மனை அஞ்சோம்.
இந்த இதை காட்டுங்களா?
ஓ இந்த இது அப்படியே நீட்டுக்கு போகுது என்ன.
ஓ
ம் சரி, அப்போ இன்னொரு வேளை விழுப்பம். எனக்கு இப்போ கடிச்சு போடணும்னு பயமாக கிடக்கு.
ஓகே.